அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்கே வசிக்கிறோன்னே நமக்கு தெரியலங்க. என்னங்க நடக்குது தமிழ்நாட்டில்? சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு. தமிழ்நாட்டில் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் கிடைக்கல அப்படின்றதெல்லாம் மீறி அன்னைக்கு தண்ணி தொட்டியில் மலத்தை கலந்து அதை இன்னைக்கு கண்டுபிடிக்க முடியாமல் ஏதோ ரெண்டு குற்றவாளிகள் அடையாளப்படுத்திட்டு இப்படியே போயிட்டுருக்கு. நம்ம சிஎம் ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில் பாருங்கள், ஆரணியில் குழந்தைகளுக்கு என்னங்க பண்ணாங்க? ஏங்க நீங்கள் காலை உணவு திட்டம் உங்களுக்கு யாருங்க கேட்டால் நீங்களா போடுற உணவு திட்டத்தை ஃபாலோ பண்ண கூட முடியல. அந்த உணவு திட்டத்தை நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னா நீங்கள் அதை செய்யாமல் விட்டுருங்க. அந்த உணவை சாப்பிட்டு இன்னைக்கு பதிமூணு மாணவர்கள் இப்படி பாதிக்கப்படணுமா? அந்த பதிமூணு மாணவர்களோட குடும்பத்துக்கு யாருங்க பதில் சொல்றது? உங்களுக்கு என்ன கிள்ளிக்கிரியா போயிட்டாங்களா தமிழக மக்கள்? தமிழக மாணவ மாணவர்களுக்கு கிள்ளிக்கிரியா போயிட்டாங்களா? உங்களை கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? ஊழல் பண்றதை மட்டுமே தொழிலாக கொண்டுட்டு இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் வருது. உங்களுக்கு ஊழல் பண்றதுக்கு வேற இடம் கிடைக்கலையா? உங்களுக்கு பிரச்சனைகள் பண்றதுக்கு வேற இடம் கிடைக்கலையா? மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க. உங்களால சரியான உணவளிக்க முடியல, சரியான திட்டங்கள் நிறைவேற்றப்பட முடியலன்னா தயவு செய்து அதை விட்டுருங்க. வேண்டாங்க, நாங்க பாத்துக்கிறோங்க. எங்களுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்குற திட்டங்களே போதுங்க. மத்திய அரசாங்கம் மூலியமா கொடுக்குற ஒவ்வொரு திட்டத்திலையுமே நீங்க உங்க ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறீங்க. இன்னைக்கு நான் அரசியல் கூட பேசல, என்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறேன். தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. மாணவர்கள்கிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் பெரியோர்கள்கிட்டையும் உங்களுடைய இருமாப்பை காட்டாதீங்க. உங்களுடைய அதிகார தோரணையும் உங்களுடைய அதிகார துஷ்பிரயோகத்தையும் காட்டாதீங்க. உங்களால் நிர்வாகம் பண்ண முடிஞ்சா ஒழுங்கான அதிகாரிகள் மூலியமா சரியான உணவு அளிங்க. அப்படி இல்லைன்னா அவங்க பட்டினியா கூட கிடக்கட்டுங்க. தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்களே, இனியும் மாணவர்கள் மத்தியிலும் பெரியவர்கள் மத்தியிலும் குழந்தைகள் மத்தியிலும் உங்களுடைய விளையாட்டு அரசியலை பண்ணிட்டு இருக்காதீங்க. உங்களால் நிர்வாகம் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போயிடுங்க.